Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரொமோவில் நம்ம மீனா ஜெயிச்ச சந்தோஷத்தில் இருக்காங்க. எல்லாருக்குமே பயங்கர கடுப்பாக இருக்குது. ஏன் ஸ்ருதி கூட கொஞ்சம் பொறாமப்படுறாங்க, இப்படி ஒரு கப்பலா அப்படிங்கிற மாதிரி. எல்லாருமே முத்துவையும் மீனாவையும் கலாய்ச்சிட்டே இருந்தாங்க. ஆனால் இப்போ அவங்க வந்து நாங்கள் தான் பெஸ்ட் அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டாங்க. இப்போது மீனா அந்த சந்தோஷத்தில் இருக்காங்க அப்படிங்கிறதுனால ரோஹிணி ரொம்ப கடுப்பாக இருக்காங்க. பூ வந்து ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருக்காங்க, நான் போய் கொடுத்துட்டு வரேன், லேட் ஆகிடும், நீங்கள் டிஃபன் இன்னைக்கு மட்டும் வெளியில் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிளம்பிடுறாங்க. இப்போது நம்ம வித்யா வந்து ரோஹிணிக்கு கால் பண்ணி மீனா வீட்டில் இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, இப்போ தான் யாரோ முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு பூ கொடுக்கணுன்னு போயிருக்கா அப்படின்னு, நான் அவசரப்பட்டு ஒரு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்றாங்க வித்யா. என்னாச்சு அப்படின்னுவோம், அவங்க பூ கொடுக்க போகிறாங்கல்ல, அது வேறு யாரும் இல்லை, நம்ம கறிக்கடைக்காரர் மணி இருக்கார்ல, அவங்க ஏரியாவில் தான் அப்படின்ட்டு. ஏன் சொன்ன, அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்லாம் சொல்லி கேட்கும்போது, நான் தான் சொன்னேன் மீனாவுக்கு, அந்த ஆர்டரே நான் தான் பிடிச்சி கொடுத்தேன், அப்புறமா தான் ஞாபகம் வந்துச்சு அங்கே போகும்போது ஒரு வேளை மணியை பார்த்துட்டா என்ன பண்ணுறதுன்னு அப்படின்ட்டு. முட்டாள்தனமான ஒரு வேலையை பண்ணி வச்சிருக்க, ஃபர்ஸ்ட் அவளை நிறுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோன் பண்ணி ஃபோன் தான் எடுக்க மாட்றாங்க, அதனால தான் நான் உனக்கு பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் போய் சொன்னால் என் மேலே சந்தேகம் வராதா, நீ என்ன பண்ணுவே எனக்கு தெரியாது, மணியை ஒழிச்சு வை அப்படின்றாங்க. மணிக்கு ஃபோன் பண்ணால் மணி ஃபோனே எடுக்கிறதில்ல. இப்போது மீனா கரெக்டாக அங்கே பூவை கொடுக்க போகும்போது மணி கறி கடையில் கறி வெட்டிட்டு இருக்காரு. அது பார்த்த உடனே நம்ம போய் பேசினா கண்டிப்பாக எப்படியாவது எஸ்கேப் ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்லி முத்துவை வர வைக்கிறாங்க. முத்து வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அவர் முன்னாடி நிற்கிறாங்க. அப்போ தான் வந்து அவர் வேறு வழியே இல்லாமல் கையும் களவுமாக மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ எனக்கு எதுவும் தெரியாது, அவங்க நடிக்க சொன்னாங்க நான் நடித்தேன், மற்றபடி எனக்கு எதுவும் தெரியாது, ரோஹிணியோட வாழ்க்கையில் ஏதோ பிரச்சனைன்னு மட்டும் எனக்கு தெரியுது, உங்களால் முடிஞ்சால் ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கப்பா முத்து அப்படின்னு சொல்கிறாரு. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. முத்துவும் மீனாவும் இதில் என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.